எம்ஜிஆர் முதல் விஜய் வரை சினிமா பிரபலங்கள் அரசியலுக்கு வர என்ன காரணம்? இது தற்செயலா நடக்குதா, இல்லை இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் உளவியல் காரணங்கள் இருக்கான்னு இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. நான் வீடியோ அப்லோட் பண்ணதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நாம எலெக்ஷன் பத்தி பார்க்கலாங்க. எலெக்ஷன்ல ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான விஷயம் ஓட்ஸ். அதாவது மக்களாகிய நாம் அளிக்கும் வாக்குகள் தான் அடுத்த முதலமைச்சர், அடுத்த பிரதமர் யாருன்னு முடிவு பண்ணுது. இந்த வாக்குகள் எப்படி ஒரு அரசியல் கட்சிக்கு கிடைக்குது? யாருக்கு அதிக செல்வாக்கு இருக்கோ அவங்கள தான் மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதாவது யார் ஃபேமஸா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நம்ம ஓட் பண்றோம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த கட்சிக்காரங்களே அவங்க எலெக்ஷனுக்காக ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. இப்ப யாரும் அந்த மாதிரி வீடு வீடா போய் ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்றது இல்லைங்க. ஸோ எலெக்ஷன்ல வின் பண்ண ஃபேம் அண்ட் மணி ரெண்டுமே அளவுக்கு அதிகமா இருக்கணும். இந்த ரெண்டுமே நடிகர்கள் கிட்ட அதிகமாவே இருக்குங்க. அதனால தான் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஆக்டர்ஸை கன்வின்ஸ் பண்ணி அவங்க பார்ட்டியில ஜாயின் பண்ண சொல்றாங்க. இதனால அந்த அரசியல் கட்சி எலெக்ஷன்ல ஜெயிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நடிகர்கள் கிட்ட ஃபேம் அண்ட் மணி இருந்தாலும் அவங்களுக்கு பவர் இருக்கிறது இல்லைங்க. அது கூட இவங்க அரசியலுக்கு வர்றதுக்கு ஒரு காரணமா இருக்குன்னு சொல்றாங்க. அதிகப்படியான ஃபேன்ஸ் இருக்கிறதுனால இவங்களுடைய அரசியல் கனவு சுலபமாவே நிறைவேறிடுது. நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு இது மட்டும்தான் காரணம்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க, இதுக்கு உளவியல் காரணங்களும் இருக்கு. இப்போ நான் இருக்கேங்க, நான் சோஷியல் ப்ராப்ளம்ஸை பத்தி பேசினா யாராச்சும் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஆனா நடிகர்கள் ஒரு பப்ளிக் ஃபிகர், அவங்க என்ன சொன்னாலும் சோஷியல் ப்ராப்ளம்ஸை பத்தி பேசினாலும் ஈஸியாகவே ரீச் ஆகும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஷாப் கீப்பர்ஸ் வர எல்லாருக்குமே ரொம்பவே ஈஸியாகவும் வேகமாகவுமே ரீச் ஆகுங்க. அதனால தான் சம்டைம்ஸ் இந்த ஆக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மோக் பண்ணுற மாதிரி, ட்ரிங்க் பண்ணுற மாதிரிலாம் நடிக்கும் போது அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அவங்க எது பண்ணாலுமே அவங்கள ரோல் மாடலாக பார்த்துட்டு இருக்கிற அந்த ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிடுவாங்க. அதனால தான் அவங்களுக்கு அந்த எதிர்ப்புலாம் தெரிவிக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த நடிகர்கள் சோஷியல் ப்ராப்ளம் பற்றி பேசும்போது கண்டிப்பாகவே அது வேகமாக ரீச் ஆகுது. நடிகர்கள் பல கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்கிறாங்க. இவங்களுக்குன்னு ஒரு personal opinion and point of view இருக்குங்க. இவங்க டிஃப்ரெண்ட் ரோல்ஸ்ல நடிக்கிறதுனால அவங்க ஏற்று நடிக்கிற அந்த கதாபாத்திரத்தை பத்தி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. லேபரா நடிப்பாங்க, மிடில் கிளாஸ் மேனா நடிப்பாங்க, சோஷியல் ஆக்டிவிஸ்ட், ஃபேஷன் ஐகான், ஏன் பொலிட்டீஷியன்ஸாக கூட நடிப்பாங்க.
ஸோ சொசைட்டியில் இருக்கிற அநீதிகளை தட்டி கேட்குற மாதிரி தான் இந்த ரோல்ஸ்லாம் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ரோல்ஸில் நடிக்கும் போது அவங்க அந்த கேரக்டராகவே மாறிடுறாங்க. அதனால அரசியலுக்கு வந்ததும் நாமும் இதெல்லாம் சரி பண்ணணும்னு ஒரு எமோஷ்னல் தாட் அவங்கள அறியாமலே அவங்களுக்கு வருதுன்னு சொல்றாங்க. இந்த சொசைட்டி மேலையும் ஃபேன்ஸ் மேலையும் ஒரு அக்கறை வரும்னு சொல்றாங்க. இந்த நடிகர்கள் நடிக்கும் கதாபாத்திரங்கள்ல மக்கள் அவங்களையே அந்த கேரக்டரை இமேஜின் பண்ணி பார்க்குறாங்க. இதுதான் நடிகர்கள் அரசியலுக்கு வர முக்கியமான காரணம்னு சொல்லப்படுது. அதெல்லாம் சரிங்க, நடிக்கும்போது இவங்களுக்கு சமூகத்தின் மீது இருக்கும் அக்கறை அரசியலுக்கு வந்த பின்பும் இவங்களுக்கு இருக்கணுங்கிறது தான் இவங்களுக்கு வாக்களிக்கும் மக்களுடைய எதிர்பார்ப்பு. அரசியல் ஒரு கடல், அதில் யார் வேண்டுமானாலும் நீந்தி கரை சேரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேற ஒரு சைக்காலஜி டாபிக்ல நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.